வணக்கம். இது வந்து ஈரோடு மாவட்டம், பவானி தாலுக்கா. இங்கே வந்து காயா அந்தோத்திக்கா அப்படிங்கிற மகாகனி நடவு போட்டு அதில் வந்து பட்டை, அதாவது சின்னமன் சொல்லக்கூடிய பிரியாணிக்கு பயன்படுத்துகிற அந்த பட்டை செடி வந்து நடவு போட்டிருக்கிறோம். ஸோ இது அந்த மகாகனி நடவு போட்டு வந்து 3 வருஷம் ஆச்சு. இது வந்து வேலியோரமாக நடவு போட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 30 அடிக்கு பக்கமாக வளர்ந்துருக்குது. இது வந்து வேலி ஓரமாக 8 அடிக்கு ஒரு செடி விட்டு நடவு போட்டோம். இப்போ 3 வருஷம் ஆன பின்னாடி கொஞ்சம் நிழல் கிடைக்கிது. பாதி நேரம் நிழல், பாதி நேரம் வெயில் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த மலையில் வரக்கூடிய பட்டை செடி போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு நடவு போட்டோம். இப்போ நடவு போட்டு 25 நாள் ஆச்சு. இப்போ தான் கொழுந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இது மலை பக்கத்தில் வர்றதுனால வருமா வராதான ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அதனால் சாம்பிளுக்காக கொஞ்சமாக நடவு போட்டு பார்த்தோம். இப்போ 25 நாளில் வந்து கொழுந்து விட ஆரம்பிச்சிருக்குது. 2 மகாகனிக்கு இடையில ஒரு பட்டை செடி வந்து நடவு போட்டிருக்கிறோம். இப்போ கொழுந்து வந்துருக்குது. ஸோ அதனால் வந்து செடி தழைஞ்சிருச்சு. இதுக்கு மேலே எப்படி வருதுன்னு பார்ப்போம். வணக்கம்.